இல்ல, நேரம் இல்லை, பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம். இந்த தகுதி வாய்ந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை, கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் ராவணன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பாக எனது மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, உள்ளபடியே இந்த ஆர்ப்பாட்டமானது நம்முடைய கோரிக்கையை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டமானது நம்முடைய சகோதர தலைவர்களை எதிர்த்து அவர்களை மாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகவே இங்கு நடைபெறுகிறது. தோழர் மனோஜ் அவர்கள் குறிப்பிட்டது போல நமக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த முதல் கோரிக்கையானது பார்ப்பனர்களால் எதிர்க்கப்பட்டது. பெரியார் அவர்கள் எப்போதும் சொல்வார் என்பார்கள், பார்ப்பான் நேரடியாக நம்மை எதிர்க்க மாட்டான், அவன் உருமாறி பல்வேறு தோற்றங்களிலே நம்மை எதிர்ப்பான் என்று பெரியார் அவர்கள் கூறுவார் என்பார்கள். அதை போலவே தற்போது இந்த உள் இடஒதுக்கீடு என்று சொல்லக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டு முறையை கடுமையாக எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரை சென்று வழக்காடி இது கிடைக்கக்கூடாது என்று செயல்படுபவர்கள் யார் என்று பார்த்தோமேயானால் நம்முடைய சகோதர தலைவர்களே. எனவே இந்த இடஒதுக்கீடானது நாம் எவ்வாறு போராடி பார்ப்பனர்களிடமிருந்து பெற்றோம், அது பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக வகைப்படுத்தப்பட்டு தாழ்த்தப்பட்டவர்களுக்காக வகைப்படுத்தப்பட்டு இத்தனை ஆண்டு காலம் இருந்து வருகிறது. ஆனாலும் சமூக நீதி இந்த சமத்தன்மையை நாம் எட்டவில்லை என்கின்ற நிதர்சனத்தின் அடிப்படையிலேயே எப்படி விஞ்ஞானமும் அறிவியலும் வளர்ந்து தன்னை புத்தாக்கி கொண்டு உருமாற்றிக்கொண்டு பல்வேறு வகையிலே நமக்கு பயன் தருகிறதோ, மாமேதை மார்க்ஸ் சொன்னது போல மாற்றமே இல்லாதது, மாறாதது மாற்றம் ஒன்றுதான் என்று சொன்னது போல அனைத்திலும் நம்முடைய அந்த பரிணாம மாற்றங்களை நாம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையிலேயே வந்ததுதான் உள்ளிட ஒதுக்கீடு. இதை எதிர்த்து இது கிடைக்கப்பெறக்கூடாது என்று செயல்படுகின்றவர்களை எதிர்ப்பது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு இடஒதுக்கீடுக்கு முன்பாக அவர்கள் நிலை என்பதை என்ன என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதன் மூலமாக நாம் இதை வென்றெடுக்க வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.